டிசம்பர் ஒன்பதாம் தேதி அரசாங்கம் வீடுகளுக்கு வெள்ளம் வந்தோருக்கான இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. பாதைகள் புனரமைக்கும் பணி, மின்சார விநியோகத்தை செப்பனிடும் பணி, நீர் விநியோகத்தை முறையாக வழங்கும் பணி என்று எதிர்பார்த்ததை விட வேகமாக அரசு இயந்திரம் சுழன்று கொண்டிருக்கும் நிலையில் ஒரு பேரனர்த்தத்துக்கே உரிய கலாச்சார குணங்களும் ஆரம்பமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அனர்த்தத்தை அதிர்ஷ்டமாக்கிக் கொள்வது என்பது இலங்கைக்கு புதிய ஒன்று அல்ல. சுனாமி நேரம் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். மருதானையிலிருந்து காலி நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் ஹிக்கடுவையில் பேரலைகளில் சிக்கி உருக்குலைந்த போது ரயிலில் பயணம் செய்த அனைவரும் மாண்டு போனார்கள். அப்போது அந்த வழியே வந்த கொள்ளையர் கூட்டம் எந்தவித மனிதாபிமானமும் பாராது துடி துடித்து இறந்தவர்களினுடைய கழுத்திலும் காதிலும் கைகளிலும் இருந்த தங்க ஆபரணங்களை கொள்ளையடித்தது. அது மட்டுமல்ல, பின்னாளில் நிவாரணங்கள் வழங்கப்பட்ட போதும் இதுவே நடந்தது. ஒரு சாரார் ஒரு வருடத்துக்கு தேவையானதை தம் செல்வாக்கை பயன்படுத்தியும் கபட வேடங்களை பாவித்தும் அள்ளிக்கொள்ள இன்னொரு தரப்புக்கு குடிக்க கஞ்சி கிடைப்பதே பெரிய விடயமாக இருந்தது. வெளிநாடுகளில் இருந்து வந்து குவிந்த பல மில்லியன் டாலர்கள் நிதி எந்த அளவுக்கு முறைப்படி செலவழிக்கப்பட்டது என்பதற்கான எந்த ஒரு முறையான ஆதாரமும் இல்லை. பாதிக்கப்பட்ட ஹம்பாந்தோட்ட மக்களுக்கு என்று தொடங்கப்பட்ட ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட அக்கவுண்ட்டுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி முதலில் இருந்து வகுப்பெடுக்க தேவையில்லை. கோவிட் பேரழிவில் நடந்ததும் இது போல ஒன்றுதான். அப்பாவி பொதுமக்கள் பரிதவித்து போனார்கள். தினக்கூலிக்கு வேலை செல்பவர்கள் வீடுகளில் முடங்கினார்கள். முழு நாடும் மாத கணக்கில் லாக்டவுன் செய்யப்பட்டது. ஆனால் அனர்த்தத்தை அதிர்ஷ்டமாய் மாற்றும் கும்பலின் சொகுசுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்கவில்லை. ஆன்டிஜென் மூலம் பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொண்டார்கள். வெளிநாடுகளில் உழைத்து அந்நிய செலாவணிகளை ஈட்டி தந்த சொந்த மக்களிடமே ஹோட்டல் பேக்கேஜுகள் என்ற பெயரில் லட்சக்கணக்கில் கறந்தார்கள். அதாவது எந்த ஒரு பேரழிவிலும் அதிகார தரப்பும் அதிகார தரப்புக்கு வால் பிடிக்கும் முதலாளிகள் தரப்பும் தம் வயிற்றை அம்சமாய் நிரப்பிக் கொள்வதுதான் இலங்கையில் இத்தனை காலமாய் வரலாறாய் இருந்தது. இந்த ஆட்சியில் அப்படி உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கும் ஜனாதிபதியும் சரி அமைச்சர்களும் சரி அப்படியான பிற்போக்குவாத செயல்களை செய்ய போவதில்லை என்பது எல்லோருக்குமே தெரிந்த சங்கதி. ஆனால் இங்கேயும் பிரச்சனைகள் சலசலப்புகள் வரும் புள்ளிகளை நாம் இனங்கண்டு வைத்திருக்க வேண்டியது முக்கியமானது. இன்னும் சில தினங்களில் சர்வ நிச்சயமாய் நாம் இத்தகைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க இருக்கிறோம். வழங்குகின்ற நிவாரணங்கள் உரிய தரப்பினரிடம் சரியாய் செல்கின்றதா என்பதில் கூடிய கவனம் செலுத்துமாறும் நிவாரணப் பொருட்கள் கொள்ளையடிக்கப்படக்கூடும் என்றும் போலீஸ் எச்சரிக்கை செய்திருக்கிறது. போலீஸ் அறிக்கைப்படி பார்த்தால் நிவாரணங்களை லாரியுடன் யாராவது கொள்ளையடிக்க வேண்டும். அப்படி ஒன்று நடக்காது என்பதற்கும் எந்தவித உத்தரவாதமும் இல்லை. இதை தவிர அனாவசியமாய் தமக்கென்றே பதுக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு செல்வதை தடுப்பதும் மற்றொரு கொள்ளைதான். இது எல்லாவற்றையும் விட மூன்றாவதாக ஒன்று இருக்கிறது. சில தனிநபர்கள் பணம் வசூலித்துவிட்டு முறையாய் கணக்கு எதுவும் காட்டாமல் ஆட்டையை போட்டுக்கொள்ளும் தொன்று தொட்டு நடந்து வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம். இப்படியான பேர்வழிகள் உள்நாடுகள் வெளிநாடுகள் என்று இருப்பார்கள். இன்னும் சில ஆசாமிகள் சமூக வலைத்தளங்களில் பிரபலமாக இருப்பார்கள். அரசாங்கத்துடன் ஜென்ம விரோதத்தில் இருப்பார்கள். மத்திய வங்கிக்கெல்லாம் பணம் அனுப்ப தேவையில்லை, அனுப்புவதாக இருந்தால் நம் சொந்த அக்கவுண்ட்டுக்கு போட்டு விடுங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு சில பௌத்த துறவிகள் அப்படி சொல்லியும் இருக்கிறார்கள். ஒரு சில யூடியூபர்கள், அரசியல்வாதிகளும் கூட இது போல சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் இப்படி இருக்க இன்னொரு கொள்ளையும் நடக்கிறது. இதுவும் சர்வதேசம் உள்நாடு எல்லாம் சம்பந்தப்பட்ட விவகாரம். மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் கம்பெனிகளின் முதலாளிகளிடம் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தை பற்றி எடுத்து கூறி சில மில்லியன்களை கவர்ந்து கொள்ளும் ஒரு கூட்டம் உருவாகி இருப்பதாகவும் அறிய கிடைக்கிறது. இதன் பின்னணியை விரிவாக எழுத முக்கியமான ஆதாரங்கள் கையில் கிடைக்கவில்லை. ஆனால் இப்படி ஒரு நூதன மோசடி நடந்து கொண்டிருப்பது நிஜம். இது ஒரு மோசடிதான். இந்த மோசடியில் சம்பந்தப்பட்ட இன்னார், இவரது ஏஜென்ட், இப்படி பின்புலம் உள்ளவர், அப்படி பின்புலம் உள்ளவர் என்றெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் குறித்த கம்பெனிகளின் தலைவர்களிடம் நேரடியாகவோ அல்லது அனாமதேய வழிமுறை மூலமாகவோ எடுத்துச் சொல்லலாம். நீங்கள் தகவல் களஞ்சியமாக மட்டும் இருந்து அர்த்தமில்லை. ஒரு மோசடி நடக்கிறது என்று தெரிந்தால் நீங்கள் வாழும் நாட்டில்தான் அதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் நடந்த பேரனர்த்தத்தை காரணமாக காட்டி கொள்ளையடிக்கப்பட்டது என்பதற்காக இங்கே உள்ள காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாது. இலங்கையில் முறைப்பாடு செய்வதால் எதுவும் ஆகப்போவதும் இல்லை. இங்கே உள்ள அரசு திணைக்களங்களில் லட்சணைகளை பயன்படுத்தி மோசடி நடந்தால்தான் அதற்கு எதிராக விசாரணை செய்ய முடியும். இதே போல வெளிநாடுகளில் உள்ளோர் எதிர்கொள்ளும் மற்றொரு பிரச்சனையும் இருக்கிறது. சில தனிப்பட்ட நபர்களுக்கு பணத்தை வழங்கிவிட்டு பின்னாளில் கவலைப்படுவார்கள். இப்படியான நிதி ஆதாரங்களை முறையாக கையாள அரசால் முடியாமல் போய்விட்டதே என்று முன்னைய காலங்களில் விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இனிமேல் இப்படி புலம்புவதும் நிறுத்தப்பட வேண்டும். இம்முறை இப்படியான அசம்பாவிதங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டுதான் மத்திய வங்கி பல்வேறு வங்கி கணக்குகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. புலம்பெயர்ந்து உறவுகளை பிரிந்து ஒழுங்கான சாப்பாடு இன்றி முறையான தூக்கமின்றி ஓடாக தேய்கிறார்கள் எம்மவர்கள். இந்த டிசம்பர் காலத்தில் விடவிடக்கும் ஐரோப்பா குளிரில் ஆடைக்கு மேல் ஆடை அணிந்தவாறு ஒரு நாளைக்கு இரண்டு தொழில்களை செய்து கொண்டு அல்லல் பட்டவாறு தம் குடும்பங்களை கரை சேர்க்க நம் உறவுகள் நண்பர்கள் படும் துயரம் என்னவென்று நமக்கு தெரியும். இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் பலர் இப்படி வெளிநாடுகளில் வசிக்கக்கூடும். உண்மையில் உங்கள் உடல்தான் வெளிநாடுகளில் இருக்கிறது, உங்களுடைய மனங்களோ இலங்கையில் தான் குடியிருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் எம் தேசத்துடன் பிணைப்பில் உள்ளீர்கள் என்றால் சில உள்நாட்டு விவகாரங்களை எங்களுக்கு முன்பே செய்தி வழியாக நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். ஆக குடும்பத்தின் மேல் நாட்டின் மேல் இத்தனை அன்பும் மரியாதையும் கொண்ட உங்களது பணம் வீணாய் அபத்தமாய் விரயமாகிவிடக் கூடாது. இது நீங்கள் உழைத்த பணம். எப்படி செலவழிப்பது என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் அது மிக பொருத்தமான வழியில் செலவு செய்யப்பட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது நண்பர்களே. இப்பேரனர்த்தத்தில் லட்சக்கணக்கானோர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் வங்கி இலக்கங்களுக்கே பணத்தை வைப்பிலிட்டு தாராளமாக நீங்கள் உதவலாம். அல்லது மத்திய வங்கி அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய வங்கி இலக்கங்களில் வைப்பிடலாம். மத்திய வங்கி என்பது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தனிப்பட்ட கட்சி சொத்தல்ல. அது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தின் இதயம். ஆட்சியாளர்கள் தான் தற்காலிகம், ஆனால் மத்திய வங்கியோ நிரந்தரம். ஆகவே இதில் எந்தவித கட்சி பேதமும் இல்லை. கட்சி அரசியல் வேறு, பொருளாதார மீட்சி வேறு. நாடு ஆறு முதல் ஏழு பில்லியன் டாலர்கள் பொருளாதார இழப்பை அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உலக நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டு உதவுகின்றன. ஆனால் எமது பொருளாதாரம் என்பது கொங்கிரீட் போன்ற ஒரு ஸ்திரமான நிலைக்கு இன்னுமே வரவில்லை. அஸ்திவாரம் போட்டதும் மழை வந்தது போல ஒன்றுதான் எமக்கு இன்று நடந்திருப்பதும் கூட. அதாவது படிப்படியாக மீள முயற்சி செய்து கொண்டிருந்த போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள இருந்த போது நினையா புறத்திலிருந்து ஒரு துன்பம் உருண்டு வந்துவிட்டது. எமது ரூபாவை பலப்படுத்த வெளிநாடுகளிலிருந்து முறையான சேனல்கள் வழியே நீங்கள் அனுப்பும் பணம் தான் உயிர் நாடியாக இருக்கிறது. இதனால் தான் இந்த இக்கட்டான தருணத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்துமாறு வெளிநாடு வாழ் மக்களிடம் இருகரம் ஏந்திருக்கிறது அரசு. இனம், மதம், பிரதேசம் என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் அற்புதமாக மக்களுக்கு உதவுவதிலும் மீண்டு வருவதிலும் இலங்கை மக்களின் டிஎன்ஏ ஆனது ஆச்சரியத்தை தரவல்லது என்று நாம் கடந்த வீடியோவில் பார்த்திருந்தோம். அப்படி ஆச்சரியமான மக்கள் வாழும் தேசத்தை தான் அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் கெடுத்து குட்டிச்சுவராக்கினார்கள். அவர்களது கொள்ளையடிக்கும் பண்புகள் தான் ஒரு சில விஷமிகளிடமும் வந்து சேர்ந்து கொண்டன. மக்களின் உதவும் குணத்தை, அப்பாவித்தனத்தை தமக்கு பொருளீட்டும் மார்க்கமாய் இப்படியானவர்கள் பயன்படுத்தக்கூடும் என்பதால் தான் மிக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்கிறோம். மத்திய வங்கிக்கே பணத்தை வைப்பிலிடுமாறும் சொல்கிறோம். யார் யாருக்கோ பணத்தை அனுப்பிவிட்டு அதில் மோசடி நடந்திருக்குமோ, இதில் மோசடி நடந்திருக்குமோ என்று வருத்தப்படுவதில் எந்த பலனும் இல்லை. மத்திய வங்கியில் வைப்பிலிட்ட பணத்துக்கு மட்டுமே பிரஜைகளாய் நமக்கு கேள்வி கேட்கும் உரிமை உண்டு என்பதையும் நினைவில் கொள்வோம். இதேவேளை கடந்த இரு தினங்களாக பெரிய அளவில் பேசப்படும் இரண்டொரு விவகாரங்களை பார்க்கலாம். சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட நகரசபை உறுப்பினர் ஒருவர் சாப்பாட்டு பார்சலில் தமது பெயர், உத்தியோகபூர்வ விவரம், தொலைபேசி இலக்கம் எல்லாவற்றையும் அச்சிட்டு விநியோகம் செய்திருப்பதாக ஒரு சர்ச்சை வெடித்திருக்கிறது. இந்த இடர் காலத்தில் இப்படியும் மலின அரசியலா என்று சிலர் ஆச்சரியப்படுகிறார்கள். உண்மையில் இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெள்ளம் வந்த போது ஒரு படகு ஒன்றில் ஏறி வந்த இதே கட்சியின் அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க அரச நிறுவனம் ஒன்றில் வழங்கப்பட்டதாக வாழைப்பழங்களுக்கு வாழை பழங்களுக்கு மேல் சீல் அடித்து விநியோகித்திருந்தார். இது என்னவோ கட்சி கொள்கை போல இருக்கிறது. ஆகவே இதில் வியப்படைவதற்கு எதுவும் இல்லை. இதேவேளை இலகு கணித வாத்தியார் ரவுப் ஹக்கீம் திடீரென்று ஆவேசம் வந்தவர் போல பார்லிமன்றத்தில் எழும்பி, உங்களுக்கெல்லாம் அனுபவம் போதாது பிள்ளைகளே, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா குமாரதுங்க எல்லோரையும் அழையுங்கள், எல்லோரிடமும் கூடி பேசுங்கள், இந்த பேரிடரை அப்படித்தான் நீங்கள் கையாள வேண்டும் என்று சொல்லியிருந்தார். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்தபோது ரணில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரணிலுக்கு எதிராக பட்டலந்த கமிஷன் விசாரணைகளை நடத்திவிட்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அப்போது நடந்த தேர்தல்களில் ஊடக பிரச்சாரத்துக்கு மட்டுமே அதை காண்பித்து அரசியல் செய்தவர்தான் சந்திரிகா. சந்திரிகா ரணிலின் கோட் சூட்டுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் மறுபக்கத்தை பேசினார். ரணிலோ விஹார மகாதேவி என்று புகழாரம் சூடப்பட்ட சந்திரிகாவின் திரைமறைவு வாழ்க்கையை பற்றி பேசினார். பின்னாளில் சந்திரிகா ஓய்ந்து போக மஹிந்த களத்துக்கு வந்தார். மஹிந்த ஒரு கள்வன் என்றார் ரணில். பதிலுக்கு ரணில் மத்திய வங்கியை கொள்ளையடித்ததாக மஹிந்த சொன்னார். பாராளுமன்றத்தில் இரு பக்கமும் இருந்த அடிப்பொடிகள் யார் கள்வன் என்று மாறி மாறி கத்தி களைப்படைந்தார்கள். ரணிலுக்கும் சிறிசேனவுக்கும் இரண்டாயிரத்து பதினான்குகளில் இறுதியில் திடீர் நல்லுறவு ஏற்பட்டது. சிறிசேன பொது வேட்பாளராகி ஜனாதிபதியானார். ஒரு கட்டத்தில் இருவரும் முட்டிக்கொண்டார்கள். சிறிசேனவுக்கு விளங்கக்கூடாது என்று கேபினட்டில் ரணில் ஆங்கிலத்தில் பேசினார். சிறிசேன வெறுத்து போய் இரவு பத்து மணிக்கு உறங்கச் சென்றார். ரணில் மீது தீரா பகை கொண்ட சிறிசேன ரணிலின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியெல்லாம் பொதுவெளியில் பேசினார். முடிவில் மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கி உலக புகழ்பெற்ற நகைச்சுவையாளர்களினுடைய பட்டியலிலும் சேர்ந்தார் சிறிசேன. இப்படிப்பட்ட மகான்களின் ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறுதான் ஹக்கீம் அழைக்கிறார். இதில் கோட்டாபயவின் பெயரை ஏன் ஹக்கீம் குறிப்பிடவில்லை என்று தெரியவில்லை. அநியாயம், அதையும் சேர்த்திருக்கலாம். ஹக்கீமுக்கு என்ன, அவர் சந்திரிகா காலத்தில் அமைச்சராக இருந்தார். மஹிந்த காலத்தில் கோபித்துக் கொண்டு எதிர்கட்சிக்கு வருவார், திரும்ப போவார். அப்படி ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டினார். ஆனாலும் அலுத்கம எரிந்த போது நீதி அமைச்சராக எல்லாம் இருந்திருக்கிறார் ஹக்கீம். ரணில் சிறிசேன ஆட்சியிலும் அமைச்சு பரிவாரங்கள் தொடர்ந்தன. கோட்டாபய காலத்தில் அவர் போய் சேரவில்லை. கோட்டாபய மாபெரும் சிங்கள ராஜ்யத்தை கட்டப்போவதாக சொன்னதால் இரண்டடி பின்னே போனார். ஆனால் அச்சிங்கள ராஜ்யத்தை கட்ட மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவைப்பட்ட போது கட்சி மாறியவர்களை பற்றி அவர் எந்த வருத்தமும் படவில்லை. தன் சட்டை பையில் அடுக்கி வைத்திருந்த மன்னிப்பு பார்சல்களை அவர்களுக்கு விநியோகித்து மகிழ்ந்திருந்தார். ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது ஹக்கீமுக்கும் அவரது கட்சிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு அமைச்சு பதவி என்ற ஒன்று இல்லாத ஆட்சியாக இன்றைய ஆட்சி அமைந்திருக்கிறது. இதனால் தானோ என்னவோ ஆறுதல் பரிசு கூட இன்றி தூக்கி வீசப்பட வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். கண்டி மாவட்டத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்த போது அவரது தோளில் கை வைத்து ஹக்கீம் பேசும் போட்டோ ஒன்று வைரலாகி இருந்தது. இதை பார்த்ததும் இலங்கையின் எந்த ஜனாதிபதியின் தோளில் இப்படி கைப்போட்டு பேச முடியும் என்று கேட்கிறார்கள் சமூக ஊடகவாசிகள். நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.